రీన్ మొదలు కొనది ఉండే అడ్రస్ దీడరాసి. వెక్కిలి అవతకులం జీవ్ హెట్టి జాడరాసి. ఛై! கோன்ரா ஏனா? அங்க ஓர்த்து பாடு மனரசி. அங்க கக ஏனா ஆ மனாரா? ஆ?
சுரேஷ்.
ஹாய். துமின் கோணு?
தியப்புற தொக தேவனி. திய கள்ளி தூ காய் கரஞ்சார?
அட காய்ரா.
நம்பர் 32/67, ஈச்சன் நகர், துவ்வ சந்தும் முண்டியாத் பொக்கட், சினுவ கேரு, ப்ளூ பெயிண்ட் அன்ட்ரை. சுப்பிரமணி தே கலாய்னே.
ஹாய், கலாய்சி. ஆனா எப்புற தோ கோண கலாரசி? கோண தூ இக்க கரெக்ட்னு சங்கரசி? தூ கோன் தெங்கவ?
கோன் கேஸ் கேனி பேந்த ரீடி தோஸ். தியப்புற தோஜல் சங்கனமணி மோ அவசியம் நீ. தெங்க கேரும் ஜெமயீ அவரமணி தீதி முல்லா துஹாரி 352 பான் சசர் தன தோஜல் மயிரியா. தூ தெக தீதீம் துவாய் தோஸ்மணி சங்கிரா. கரெக்டியா? ஆனா தூ தெக ருவாய் தேவனா.
கக தேவனா?
ஏபி ஸ்கூலும் சொலிப்பார் 8:45 தோ பெட்டிவ் அத்தனை சூள் சுட்டி அவரா தன கேர உணை நீ மன ஒக்கை.
காயா, மிரட்டரேயா?
பொறுமைன்னு சங்கரா ஐகுல. தோங்கு மோங்கு கொன்னி பிரச்சனை நீ. தேவர்னா தோ கடி ரொம்ப கண்ணோ. தஃபல்ல கடி சேத்தடம் நீனாத ஜேடை. ருவாய் தேசி தெக ஹொய பாத தூ கண்டிப்பினி தொலோதுர்சாய்.
எசா, தூ கோன் மணி மோ கலானா. மீ தெக ருவாய் தேரியா தேனாத்தையா மொக தனிப்பட்ட விருப்பம். தூ தெமாம் தொஸ்க திருச்சனக்கோ. தொக காம் காய்கி தே சீலிஜா. தே பூரா அங்க கலாய். ஏ பூச்சாண்டி தக்கடர் காம் பூரா துசர் கொங்கதி சோயில. தோ காம் சீலிஜா. மீ ஹவுஸ். காசு திகடே அல்லன்னா ஓரசி என வேற.
அங்க மினி அவி செர்ரசா. அவியா.
காய் உசு உசு கேரி சித்தாய் கையிலேத்துனு ச. காய் கெரர மினி கலாரணி. ஹல்லஜி காய் மினி சேங்கன். காய் தி கவார்ந்து ஹுடச கோட் ஜெய மினி கலாரணி. கெஹேர் ஹுடத் ஹொய்தி என் கோட்டி ஜாரई. காகா இச அலாடி பொலாடி எங்கடு தெங்கடு ஹிண்டிலி சத. எமாம் கவாட் வேற ஜஹவில்டி ராசி. ஆயே காய் ஹொயே துங்கவு. புசர்தானா கைதி பதில் கெர ராசியா. காய் அத பராட் அவசனி நீ.
அவத்த முசுனா மொகமணி ஒர்சலே சேத்த. தே பூரா தவத்தி மீ பராட் அவு.
காய் தவத்தி அவனு திமினு. ஒர்ல துக்கி தஸ்கர் தவத்தி அவனியா திமினு.
ரஹா ரஹா மீ தௌசா. மாயந்தா அவிராசி, மாப்பிள்ளை மொக்கசாமி அவிராசி, துசுர அவர சொந்தம் பூரா அவிராசி. ஆவ்பா மின்னலு.
காகா காய் சசி நடி தவற. ராணம் சதே புரா கும்மச. துங்கவு இச மெனத்தி புரா ஐக்கனானு துங்க ஒண்டி வாட் கெர்த்தி செர்காவை.
Sorry, sorry. Okay, okay. Surrender. தே பூரா ஒக்க காய் ரஹம்த வத்தக்கரி முசல்லங்க. ஓகே?
திமின் புராவு சாந்தங்க சங்க ஐக்குனான். தேக ஹாலி ஜன்னி தேவில்ரத.
ஒன்ட்டு நிமிஷ். அவி ஒருவரேஸ்யா சை. மோ மானம் பூரா ஜேடரஸ். அவரண்ணா.
ತೇತಿ ಅವರಣ್ಣಿ ಕಾಗ ಗೋತಿ ಥೊಯ್ಲಿ ಸೀನ್ ತವಿಲಿ ಸತ.
ಸರಿ, ಗೋಯಿ ತವಿಲ್ಡಂಗ. ಹಾಯಿ, ತೂ ಅಂಗು ಕಾಯಿ ರೆಡಿ ಕಿಲ್ನಾತ ಸೇತ್ತ ಹೊರಾಡ್ ಸೇತನಹಯ ಜಮಣ ಜನ ಹೊರನಹಯ.
ಹೊರಾಡ್ಯಾ? ಕೊಂಕೋ ಹೊರಾಡು?
ತೆಗವು ಸಂಗರಿಯ ಬಳ್ಳಾರಕಿರ ಜುಕ್ಕು ಖಾಮಿಣಿ. ಹುಜಾಲ್ ಬೆಂಡು ಚೈನಕಾ ಖೈ ಖೈಯಿ ತೊರ ಮೂಳ ಮತ್ತಿ ಹೊಜ್ಜಿರಿಯ. ಆಹಾ, ಪಿರಿ ದೋ ಔಡರಸ್ನಾ. ಸಾರಿ, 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 ಸಾರಿ. ಅಸ್ಕಿತನಾವಿ ಮಿರಿಕೆಲ ಚುಟ್ಟು ಪುರುವನ್, ತುಡಂ ಚುಟ್ಟು ಪುರುವನ್, ಮೊರ ಬೈಲ್ ತು ಪೌನ್ ಜನ್ನಿ ಚುಟ್ಟು ಪುರುವರಿಸಿ.
ಇಂದ ಕಾய் ಕಿಳಮ, ಕಾய் ತೇದಿ, ಕಾய் ಒರುಸ್?
இந்த தேதி 21.
ಕಾಯ್ ಮಾಡ?
2ஆம் மாசம்.
ಕಾಯ್ ಒರುಸ್?
2025.
ಅಂಗೊಂಡಾಳ್ ಸಂಗುವೋ?
2025.
ಅತ್ತ ತುರುಜಾಲ್ ಸದರ್ಕ ಪತ್ರಿಕೆ ತಿ ಹೆಡಿ ಸಾವೋ.
ಕಾಯ್ ಮಿನರ್ತೇಣ ಪತ್ರಿಕೆ ಬೇರೆ ಹೆಡಿ ಸಾಮಿನರಿಸಿ ಕೊನ್ನಿ ಪುರಿಂಜರಣಿ ಮೋ ಕಣக்கு ಕೊಬ್ಬಿಮು ತಪ್ಪುನ. 21 ಸೆ 2 ಸೆ 2024 ಸೇನಾ. ಅಯ್ಯಯ್ಯೋ, ಸವಯನ್ನ. ಸರಿ, சமாளிச்சங்க. <laughs> சாரி, மோ மன்னிச்சில. கே ஒரு பத்திரிக்கை. ತಿ ಸಾಣಾತೋ விறுவிறு ಕೆರಿ ಖಾತ ನುಗಿಲ್ಯ.
ಹಾಯ್, ಖಾತೆ ತವಿರ ತುಂಗ ದುರಕೊನ್ನಿಯ ಕಲಾಣ.
சாரி மிஸ், ஜுக்கு வல்லாரக்கீரை காணா. அம்மா, மோ மன்னிச்சிலுவோ.
ಗೋ ಇಸೋ ತಿಮಿ ನನ್ನ ಪಿಲ್ಲ ಮಾರಿ ಖಲ್ಲೆ ಹೊದಾಸ್ ಮೆಲುವಕ. ಪೆರಂಬುತ್ತು ಸೀಲುವೋ.
ஆ, பெரம்புத்தையா?
ಅಂಗ ರಿಕ ಗಡಿಂ ಬೇಟಿ ಅಂಗ ಜೊಮೈ ಘೇರ ಔಡನ್. ತಿ ಪಾಟ್ ಕಾಯ್ತಿ ಉಂಡೆ ಕೆಲಿ ರಹಣನ್ಕ ಹೋತ ಕಾಮ್ ಸಾಜವೋ.
ஹாய் நயா. ஹடோனு ஜேடிய. ரூம் உருகிலி சுத்தங்கர்த்த ஆரம்பம் கெல்லங்க.
ಕೋಸ ಮೆನಿಯಾನ್ ದಕಾಣಿ. ಕಾಯ್, ಕಾಯ್?
காய?
ಮುಲ್ಲ ಕವಲಾವ್ಜಿ ಥೈತಿ ಅವೋ.
தேபா, தேபா. அம்மா. அப்பாடா. காய்த்தி அடு துராரச்ச. காவ், காவ், காவ். காவ், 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 காவ். கோச உண்டு கவுளந்த தொளார் தக்காரணி.
தேடுண்டு கவுள அவிலேச. அட பாவிகளா, பாத்து, சம்பாரு, வடை, பில்ச்சாரு, ரொட்டி, போண்டா, ஹலுவா, பசம் வேறயா? அட பாவின்வோ, மொக காத்தமுந்த இக்க மாரி கல்ரினி. உண்டு நன்ன கவுளாவு இக்க ஜுக்கியேயா. மோ கொப்பிமு என சுல்ல பாதொண்டே தவரிசி. கவுளா மனத்தி பெசல் பெசல்க தவரிசி. சரி, கொன்னிதன தக்கான் அமி அமுக்குத்தன சதஸ். கார தமாம் பாப் நீ. அப்பாடா, செம்ம டேஸ்ட்டுக்க சபா. ஐயையோ, மாட்டில்லையனா? போன வாள் சுனா, ஏன வாள் கவுளையா? மோ கக்கா வயசுஞ்சனா?
தூ புரா ஒண்டி மட்ட மெனி. ஒவ்வொன்றாந்த மொகமிந்தி சோர படையலு மிச்சம் எனாத காரஸ்னா தோ பூரா கேவலங்கின் தவரன்யா.
கேவலங்க ச ரேம்த பூ கொங்க சொடஸ்.
தெகமிந்தி இத பெந்து மேஞ்சர் தானியா மேஞ்சையே.
தோ கொப்பிமு இக்க ஜுக்கு தோராசி, மோ உண்டே மிஞ்சி ஜெய ஜெயவேகா தோராசி.
தவு தூ இசையா கரையே, மீ தொக பித்ரு அங்கமுள்ள காத்து தோக்கிசி தஃபல சுரப்போடுதந்த கான். தூ கார மனத்தி மொக சோத்துக்கும் சொம்மதுசி இச அமுக்கு அமுக்கு மணி அமுக்கி கை முசட்டாசி சின்னி பண்டாரம்.
ஐயய்யய்ய, கவுளஜல் பூரா கால் பண்ண ஹோரஸ்னா.
தோ தொல கொத்துலி கேடுசில.
சரி தலைவரே, மோ மன்னிச்சுலுவோ. பிஸ்ஸ வத்த கண்ணாங்கோ, அள்ளு வத்த கருவோ, மோ மட்டடி சொட்டுனான்கோ. ஏ உண்டே மோ பைலு களையசி, மொர பைல் மோ மங்காத்தா கல்த்தை. சேத்த பாத்தொண்டே அருக்க மொட மொன்னு கரி கைத்துவோ.
காய் பிச்சை தவறையா, தூ காய் மிச்சம் மீ கணையா, மாரி தொப்புது சில தகோ. அசோ கல்லி அடு தமிஜட, ரத்தாக்குமா பாயாசம் சங்கார் படையா சைராஸ். தெட்டி மீ கைலுஸ். ஆ தங்கடி கெரசி பரார் ஜாத்தவல் மண்டமோ அவி நங்கு நங்கு நங்குனி கொட்டு தாம் அடுதாமுள்ள தாம்.
சரி சரி, வெக தலைவரே, சீலங்க. யோ கெத்தி சர, யோ மைண்டன் கெத்தங்க.
காய் ஒண்டி கவலா பாத் ஹொய்தி அவதா துங்க இக்க கெடியா?
ஹாய் ஹாய், தே பூரே ஹொய்தி காரி ரங்கு மீ சீத்தி அவரியோ.
காய் இக்க கெடி ரங்கு கவலா கோண காரஸ் மீ சீத்தி அவரை நா தே பாந்த திமின கைத்திரை.
கரெக்ட் மெனை மொர பைல் நம்பர் 1.
வேக வேக கேர் புரா போசி சுத்தங்கேரி தவ தவள துர ஜமை பெடி நாவுடன.
மொபைல் மென கரெக்ட் சங்கை.
அசா தெர்ச்சி தி மலந்து துவி சொட்டுவ.
கய மழையா?
தேக்க முலப்புற தேனா கெல்லே ஹொதய அத காய் நொவ்வக்க சாராசி.
சரி சரி, வே வே அஸ்கி மொர தலையெழுத்து.
தா தன் போய் சங்கரியதா தெங்க கேன்சர் மெனதி கோந்தி நம்பனியா தி எமுடு நம்புனா பூரா தங்கள் இசினி மயிலி சேத்ததனு தென் சங்கராஸ்மினி துமின் நம்பிலி சவிராஸ்னா காய் திமின் ஜவ.
தெனு மொஜல் அவினு மொஜல் சொட்டவத்தி சங்கி ருவாய் கடரனு மொக சொக்கோட் கலாய்.
கலாய்யா கலலி கக தேயா.
தெனு மொஜல் ரீ கல்ல ருவாய் நம்ம தெங்க ரக்காவ் மெந்தி 1 ருவாய் கூட தெங்க ரக்காவ் வேஞ்சி கெல்றான். அஸ்கி தெங்க பெடி குச்சி பெடி குச்சி உஸ் செலவு கரரு தெங்க பூரா எந்த பெட்டி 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 ஹொய்தி முல்லா தெனு சங்கர சொட்ட வத்தக்கர எந்த தெமாம்த உண்டு பிரேவ் சேத தெங்க புலோகரு தியஸ் ஒன்ட்டிய பேட்டி அங்க ஒன்ட்டிய தங்க கொமாத்தனு யோ தங்க உலகங்கோ சேத்த யோ தவிர துசுர கொன்னிய தங்க கலானா துசுர தன்னு கொன்னியந்த கென்னான் யோ தங்க உண்டு பெட்ட ஹொத்திராஸ் மல்லுவாக்கா துசுர கொங்கி தவிஜல்ல தன்னு அண்ணவு மயிரானான் காய் கரை பாப்.
தா.
காய் பா.
சரி கை லெட்டர் ஆயிடுச்சு. சொல்லிப்பாராவையா சரி தும்மி ஆகல தேங்க மெந்தி வீடு.
நொவ்வ கெனிச.
ஹாய் கலாரன்.
சரி பா மிசிலுஸ் பா.
சரி வேக.
சரி. பெட்டினு ஜன மாய் பாப்புனோ கலாய் பாதமன காயவனி பெட்டி ஒல்ல தெல்ற பிரேவுஸ் மொஜல் தனு கொப்பர் வாய்ப்பு சந்த தேனாமணி மெனத்தவ் மொக மொன்னு அவர்ன் காய் கேர் மணர சங்குவ சொக்கோட் மணியுத தெக அலிஸ். இக்கே ஈ ருவாய் அவரசி ஜாரசி தமாம் யோண்டிய மணி சொட்டி ஜவுஸ் தனு பாத போடராஸ் தேத்தல் தேந்த.
கிரேட் சார் ஆர்தவோ துங்க மாரி சார் அண்ணா.
சந்தோஷ் த.
எலாதா வரவு கல்லுவோ.
வேகதா மீ வரவு கல்லுசு.
சரிதா மீ ஹவுஸ்.
சரி வேக அவ அவ. ஹாய் லெட்டர் ஐரனே தி காயமணி சேங்க.
ಕಂಪನಿ ನಾವುಮ್ನ ಅವನ ಮೊಗ ನಾವು ಮೈರಸಿ ರಾಜೇಂದ್ರನ್ ಪದ್ಮಾವತಿಯ கொடி ஐகமார் அவரஸ்னா.
26/2/2025 இன்றுடன் செலவாகியுள்ள மொத்த தொகை ரூபாய் மொத்தம் 15,000. கட ரூபாய் பூரா இச செஜ்ஜத்தி ஃபிரி மீ ரீன் கண்ணசேனா.
அத்த தி தின தள்ளி ஹவுஸ் மெனதி காய் உண்ண பொள்ளிய. அத்த ஹவுஸ் மெனி ஹொதேய. தி தின கழிச்சு ஹவுஸ் மெனி தெங்க காய்தி காம் ஹொதிராய். தியாளி தி தின கழிச்சு ஹவுஸ் மெனி ஹொதிர. தியாளி அத்த காய் ஹொதிய. துர பேட்டியாங்கு ஜமாய் கொட்டி ஜன் அன்டட்டூர் ஹன். சரியா? ಬೇಗ ಅವಂದರ್ ಚೊಕ್ಕಡ್ ದಿನಸ ತಕಾய் ತಂಗಡ್ ಚೊಕ್ಕಡ್ ದಿನಸ ಅವಂದರ್. ಇಕ್ಕ ವತ ಕೆರರಿಸ್ನ ಕಾಯ್ದಿ ಕಾಣಮ್ತಿ ಖಲ್ಲರಾಸಿಯ. ಎಲಾ ಕಾಯ್ ತುಂಗವುಸಿ. ಎಲಾ ಸುಬ್ರಮಣಿ, ಇಸ ಪುರ ಸಂಗತಿ ತುಂಗ ಕಾಣಂ ಪೊನ್ನ ಅತ್ತ ಸವ. ಇಕ್ಕ ಮಾರಿ ಬೊವರಿಸ್ನ ಕಾಯ್ತಿ ತುರ ಕಾಣಂ ಪೊಡರಸಿಯ.
ಎಣ ಉಂಟಣ மீ கட காசு பூரா செஜ்ஜனா மெந்தி மீ காய் கருத்த மெந்தி யோசனை கெல்லே சேத்த. தமாம் தூ சங்கர வேற மீ காணும் கல்லுனையா அஸ்கி ஐகாரஸ் மோ தென அவத்தாள் அவந்தர் கொன்னி நீ.
காயா காசு செஜ்ஜிரையா காய் மெனர திமின?
மே காய் சென்னாயா இக்க ஜமான் கடறிய.
அத்த துர பேட்டியாங்கு ஜமாய் திதி தள்ளி ஆகாஷ்மே த காசு காய் கரன் திமின?
கேத்தி சேத்த காய் அங்க மனத்த உண்டு பலியாடு தெங்க ஜல்ஜி ரிக்க அம்மா தாயே மெனி ஹிப்பன சதேஸ்.
காய்தி கெருவா ஜாவோ.
சரி தீதி பல்தஜி ஹிப்பன சதஸ் दूसरा வாட் நீ.
காய்?
காய?
இக்கதி பாத பொடி ரீன் கடி ரீன் கடி ಬಂದತ ಮುಸುನಾತ ಗಾಲ್ பொடி கால் பொடுத்த வத்த நினாத ஃபிரி தியவத்த கால் பொடி பாத பொடி கள்ள பொடி துணி பொடி ரீன் பொடி இச ஜமன் கழுத்த பதிலு.
கக இச தொண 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 கேரி வத்தக்கலே சேத்த காய் சங்கத்தை அவர்த்த தே சிம்பிள் க சங்கிக்கா.
கொன்னி மெனத்த அவர்த்தனா இக்க மாதிரி பாதப்படுத்த பதிலு துர பெடஜலு முனாத்த மவுத்துன சேத்தஸ்னா.
காய் மெனர்த்த தூ பெட்டையா பெட்டையா. காய் கருஸ் மெடிசா தெக பூரா தூ பெட்ட மெடிசத்தையா.
ஒக்கா, ஒக்கா, மொ கொன்னிக்கு எத்தனக்கா. ஒக்கா.
தூ பூரா சங்கதி ஐகுனாரா?
அண்ணா, ஒக்கா, ஒக்கா.
இந்து காய் பூச்சாண்டி தகடத்த வத்தக்கரே ஹடுவரையா?
கொன்னிக்கு எத்தனக்கா. అవును. கொன்னிக்கு எத்தனக்கா.
திசோ சொட்டி ஜேடு மணி அடுவேயா?
மோ சோட்.